வணக்கம் உறவுகளே. இந்த காணொளியில் நாங்கள் முக்கியமாக பதிவிட இருக்கின்ற கா விடயங்கள், மன்னார் மருத்துவமனையிலே அண்மையில் நிகழ்ந்த கவன ஈனம் காரணமாக நடந்த தாய் சேய் உயிரிழப்பு தொடர்பாகவும் மற்றும் சுகாதார அமைச்சர் மற்றும் மருத்துவர் அர்ச்சுனா அல்லது இன்னும் வட மாகாண மருத்துவர்கள் மருத்துவர் சத்தியலிங்கம் மற்றது யாழ் மாவட்டத்திலே தெரிவு செய்யப்பட்ட மருத்துவர், வட மாகாணத்திலே மூன்று மருத்துவர்கள் நாடாளுமன்ற உறுப்பினர்களாக தெரிவு செய்யப்பட்டிருக்கின்றார்கள். இவ்வாறு இருக்க மன்னார் போதன மருத்துவமனையில் பல தவறுகள், பல குற்றச்சாட்டுக்கள் தொடர்ந்த வண்ணமாக நிகழ்ந்து கொண்டிருக்கின்றது. இது தொடர்பாகத்தான் நாங்கள் இந்த காணொலியிலே நாங்கள் பார்க்க இருக்கின்றோம். மன்னார் மருத்துவமனை சார்ந்த நிர்வாக அமைப்புகளால் ஒரு சுற்றறிக்கையும் வெளியிடப்பட்டிருக்கின்றது. அந்த அறிக்கை தொடர்பான ஒரு சுருக்கமான விடயங்களை நாங்கள் முதலிலே பார்ப்போம். நாங்கள் இது பக்கச்சார்பற்ற விடயமாகத்தான் இந்த விடயங்களை நான் வெளியில் கொண்டு வருகின்றேன். உண்மையிலேயே மன்னார் மருத்துவ ஊழியர் சங்கத்தினால் இந்த அறிக்கை வெளியிடப்பட்டிருக்கும் என நான் எண்ணுகின்றேன். இருந்தாலும் ரெண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு தொடக்கம் மன்னார் மருத்துவமனையிலே இது போன்ற நிகழ்வுகள், அதாவது கவன ஈனம் காரணமாக பல உயிரிழப்புகள் நடந்து வருகிறதை நாங்கள் தெரியப்படுத்த தவறவில்லை. ஏனென்று சொன்னால் அண்மையிலே சிந்தியாவினுடைய கொலை நடந்தது. அதனைத் தொடர்ந்து இரண்டாவது தாய்சேய் கொலை நடந்திருக்கின்றது. இதற்கு முன்பதாக ரெண்டாயிரத்தி பதினைஞ்சாம் ஆண்டிலே தலைமன்னார் வைத்தியசாலையிலே கடமை புரிந்த மருத்துவ தாதியர் ஒருவர் சிறிய வயிற்று குற்று காரணமாக வந்த பொழுது ரோஹிணி என்று அழைக்கப்படுகின்ற ஒரு தாதியர் வயிற்றிலே சிறிய கட்டி இருந்ததாகவும் சக ஊழியர் சக ஏனைய மரு மன்னார் மருத்துவமனையிலே வேலை செய்து தலைமன்னாருக்கு மாற்றம் செய்யப்பட்டு அந்த மருத்துவமனையிலே ஒரு சிறு வயிற்று குத்து காரணமாக அனுமதிக்கப்பட்ட போது ஒரு நிகழ்வு நடந்தது. அதை கூட ஹார்ட் அட்டாக், மூச்சு திணறல் மூலமாக உயிரிழந்ததாக அறிக்கை சமர்ப்பிக்கப்பட்டது. நீண்ட நேரமாக, அதாவது அந்த கொலை, அந்த மரணம் எவ்வாறு நிகழ்ந்தது என்று சொல்லி சொன்னால் மயக்க மருந்து அதிகமாக செலுத்தப்பட்டு அவர் உயிரிழந்தார். வேறு காரணங்கள் இல்லை. வயிற்றில் ஒரு சிறிய வயிற்று குத்து, சிறிய கட்டி இருக்குது, அதை அப்புறப்படுத்த வேண்டும் என்று ஒரு ஆப்ரேஷனை ஒரு சிகிச்சை செய்து அகற்ற முயற்சித்த போது முதல் தடவை மருத்துவ மயக்க மருந்து செலுத்தப்பட்டு மயங்கவில்லை என இரண்டாவது முறையும் மயக்க மருந்து செலுத்தப்பட்டு அவர் இறக்கப்பட்டது. இந்த தகவல் நீண்ட நேரம் வெளியில் தெரிவிக்கப்படாமல் இருந்து மருத்துவ அந்த சிகிச்சை நடந்த போது இருந்த சில ஊழியர்களால் வெளியிலே தகவல் வழங்கப்பட்டு இந்த உண்மை கண்டறியப்பட்டது. ஆனால் அது மூச்சு திணறல் மூலமாக உயிரிழந்ததாக அந்த செய்தி கொள் சொல்லப்பட்டது. அது ரெண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு இந்த சம்பவம் நிகழ்ந்தது. இதை தொடர்ந்து இன்றிலிருந்து மன்னாரில் பல்வேறுபட்டபடியான சம்பவங்கள் நிகழ்வுகள் நடந்து கொண்டிருக்கின்றது. எனவேதான் அன்பார்ந்த மருத்துவ ஊழியர்களே, பாதிக்கப்பட்ட மக்களே, உங்களுக்காக அன்பாக நாங்கள் இந்த விடயத்தை தெரியப்படுத்துகின்றோம். இதிலே வந்து மருத்துவ ஊழியர்கள் சார்ந்து மருத்துவமனையினால் ஒரு அறிக்கை வெளியிடப்பட்டிருந்தது. அந்த அறிக்கையிலே அத்துமீறி போராட்டக்காரர்கள் மருத்துவ மகப்பேற்றுக்காக அனுமதிக்கப்பட்டிருந்த அந்தரங்க உறுப்புகளை அவர்கள் காண முற்பட்டதாகவும், ஏனையவர்களை இரண் இரட்டை குழந்தை பெற இருந்த தாய்கள் ஏனையவர்கள் மா மற்ற வைத்தியசாலை மற்ற வார்டுக்கு மாற்றங்கள் செய்யப்பட இருந்தபோது அவர்கள் அச்சம் கொள்ளப்பட்டதாகவும், கண்ணாடிகள் உடைத்ததாகவும், மொனிட்டர் போன்ற தொழில்நுட்ப கருவிகள் முன்னதாக ஓபிடியிலே இருந்து மருத்துவர்கள் ஊழியர்கள் எல்லாரும் பாதிக்கப்பட்டதாகவும் அச்சமடைந்ததாகவும் அவர்களை தாக்க முற்பட்டதாகவும் சொல்லியிருந்தீர்கள். காவு வண்டியை மறைத்ததாகவும் இடையூறு செய்ததாகவும் மருத்துவ கடமைகள் எல்லாம் சரியான விடயங்கள். நாங்கள் இது ஒன்றும் பிழை சொல்லவில்லை. சட்டத்துக்கு மாறாக சட்டத்துக்கு அதாவது ஜனநாயக வழியிலே அமைதியான வழியிலே போராட்டங்கள் செய்யப்படும். அதை விட வன்முறையான முறையிலே பொது சொத்துக்களை மருத்துவமனை சொத்துகள் உடைமைகளை சேதப்படுத்துவதெல்லாம் நியாயமான காரியங்கள் விடயங்கள் என்றதை இந்த விடயத்திலே நூறு வீதம் உங்களுடைய அவ்வாறான விடயங்களை நாங்கள் ஏற்றுக்கொள்கின்றோம், மாற்று கருத்துக்கள் இல்லை. ஆனால் உண்மையிலேயே சில ஒரு மரு ஒரு மகப்பேற்றுக்குரிய ஒரு மருத்துவர் பிஓஜி, மற்றது ஒரு ஒரு மிட்வே, ஒரு நர்ஸ், அதனூடாக வருகின்ற அன்றைய கடமையிலே இருக்கின்ற சில ஏனைய ஊழியர்கள் விடுகின்ற தவறினால் முழு ஒட்டுமொத்த மருத்துவமனை ஊழியர்களும் மருத்துவர்களும் பிழை செய்தார்கள், தவறு செய்தார்கள் என்பது நூறு வீதம் அது பிழையான விடயம். எனவே அவ்வாறான மருத்துவர்களோ அல்லது மருத்துவ ஊழியர்களோ மன அழுத்தத்துக்கு இருப்பதாகவும் அவ்வாறான உங்களுடைய அறிக்கை சொல்லியிருந்தீர்கள். நான் நேரடியாக மன்னார் மருத்துவமனையிலே கடமை செய்கின்ற அநேக ஊழியர்கள் மத்தியிலே தொலைபேசி மூலம் தொடர்பு கொண்டு அவர்களோடு கதைத்த பொழுது அவ்வாறான மன அழுத்தங்களிலே யாரும் இருப்பதாக அவர்கள் சொல்லவில்லை. அவர்களுடைய பெயர்கள், அவர்களை பற்றிய விடயங்கள் நாங்கள் அவர்களுடைய பாதுகாப்பு கருதி நாங்கள் வெளியில சொல்ல மாட்டோம்.
ஏனென்று சொன்னால் அவ்வாறானவர்கள் பகிரங்கமாக இவ்வாறான குற்றச்சாட்டுகளை வெளியில சொல்லும் போது அங்கே இருக்கிற உயர் அதிகாரிகளினால் மருத்துவமனையிலே இருக்கின்ற தொழிலாளர் ஊழியர் நலன் சங்கங்கள் சார்ந்த சா அவர்களினால் இவர்களுக்கு அச்சுறுத்தல்களும் பாதுகாப்புகளும் இவர்களுக்கு இடையூறுகள் விளைவிக்கப்படுகின்ற காரணங்களினால் அவர்கள் இவ்வாறான குற்றங்களை வெளியே கொண்டு வருவதற்கு தயங்குகின்றார்கள், அச்சப்படுகின்றார்கள். எனவேதான் அன்பார்ந்த இந்த மருத்துவ அறிக்கை தொடர்பாக இந்த போராட்டக்காரர்கள் அவ்வாறான நடவடிக்கைகளிலேயே செயல்களிலே அவர்கள் ஈடுபட்ட போது நாங்கள் இரண்டு பக்க விடயங்களை பார்க்க வேண்டும். போராட்டக்காரர்களும் ஏனைய ஊழியர்களையும் ஏனைய மருத்துவர்களையும் தாக்க முற்படுவதோ அவர்களை அச்ச அச்சுறுத்தலுக்கு உள்ளாக கொண்டுவருவதோ ஏனையவர்களை குற்றம் குறை சொல்லுவதையும் நாங்கள் வன்மையாக இந்த வேளையிலே கண்டித்து கொண்டு இந்த வேளையில்தான் நாங்கள் நீங்கள் ஒருவர் இறந்து தாயும் சேயும் இறந்து நீண்ட நேரமாக அந்த உறவினருக்கு அந்த தாய்மார்களுக்கு நீங்கள் அந்த பதிலை சொல்ல நீண்ட நேரம் சொல்ல அச்சப்பட்டிருக்கிறீர்கள், தயங்கி இருக்கிறீர்கள். நீண்ட நேரமாக இதற்கான காரணங்களை அவர்களுக்கு தெரியப்படுத்தாத படியினால்தான் அவர்கள் உணர்ச்சி வசப்பட்டு ஆவேசம் கொண்டு தங்களுடைய இறந்த உடலை பார்க்க முற்பட்டார்கள் என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். அன்புக்குரியவர்களே, மை வைத்தியர்களே, ஊழியர்களே, தாதியர்களே, உங்களை அன்பாக வேண்டிக் கொள்கின்றோம். எங்கோ ஒரு இடத்திலே தவறு பிழை இருக்கப்படுகின்ற போது பாதிக்கப்படாத நபர்களும் பாதிக்கப்படுகின்றார்கள் இல்லையா என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். எனவேதான் நாங்கள் சொல்லுகின்றோம், உண்மையிலேயே நீங்கள் இந்த உடலங்களை மாடுகளை சுட்டு ஏற்றி அனுப்புகின்ற சாதாரண வாகனத்திலே நீங்கள் யாழ் வைத்தியசாலைக்கு மரண பரிசோதனைக்காக அனுப்பியிருந்தீர்களே, அது ஒரு நோயாளர் காவு வண்டியிலே அனுப்பியிருக்க முடியும். நோயாளர் காவு வண்டியிலே நீங்கள் அனுப்புகின்ற பொழுது கூட அந்த மருத்துவ மகப்பேற்று தாயினுடைய சிகிச்சை குறிப்புகள் பதியப்பட்ட கொப்பிகளையும் மருத்துவ அறிக்கைகளையும் அந்த சாரதியோடையும் அதுக்கு சென்ற உதவியாளரிடத்திலையும் நீங்கள் கொடுத்து அனுப்பவில்லையே. அப்ப அந்த அளவுக்கு நீங்கள் அங்கே இருக்கிற தவறுகளை குற்றங்களை மறைக்கிறதுக்கு நீங்கள் முற்படுகின்றீர்கள். மூச்சு திணறல் காரணமாகத்தான் இந்த உயிர் போனதென்ற விடயத்தையும் வெளியிலே கொண்டு வரப்போகின்றீர்கள். எனவே நீங்கள் உணர்ந்து கொள்ளுங்கள். உடனடியாக சுகாதார அமைச்சர், மாகாண சுகாதார பணிப்பாளர் சம்மன் பத்திரன அவர்கள் உடனடியாக இந்த காணொலி மூலம் போலீசார் சிடிவி கேமரா மூலம் பதிவு செய்யப்பட்ட இந்த வன்முறையில் ஈடுபட்டவர்கள், பொது சொத்துகளுக்கு சேதம் விளைவிக்கப்பட்டவர்களை போலீசார் கைது செய்து அவர்களுக்கு தண்டனை வழங்க வேண்டும், கைது செய்யப்பட வேண்டும் என்று சொல்லி அறிக்கை விடப்பட்டிருக்கின்றது. நான் கேட்கின்றேன் உங்களை பார்த்து, இந்த சிசிடி கேமராவிலே அந்த மருத்துவர் இருந்தாரா அல்லது மருத்துவ அன்றைக்கு மகப்பேற்றுக்காக வந்திருந்த ஊழியர்களை நீங்கள் கண்காணித்து இவர்கள் இருந்திருக்கிறார்களா, கடமை செய்திருக்கிறார்களா என்று சொல்லி இதை கண்காணித்து அவர்களுக்கான நடவடிக்கை எடுத்திருக்கலாம் தானே. அவ்வாறான நடவடிக்கை எடுக்கவில்லை. பாதிக்கப்பட்ட நபர்கள் பாதிக்கப்பட்டதாக இருக்க வேண்டும். தவறு விட்டவர்கள் பாதிக்கப்பட்டவர்களுக்குரிய நடவடிக்கை எடுக்கவில்லை. தவறு விட்டவர்கள் சார்பாக தங்களை பாதுகாக்கும் முகமாக உங்களுடைய நடவடிக்கைகள் வன்முறையில் ஈடுபட்டவர்களை கைது செய்வதற்கான நடவடிக்கைகள் சிடி கேமரா மூலம் எடுத்து அதற்கான நடவடிக்கைகள் முதலில் எடுத்திருக்கின்றீர்கள். ஆனால் நான் கேட்கின்றேன், உடனடியாகவே இந்த மருத்துவரும் அதற்கு சம்பந்தப்பட்ட அன்றைய கடமையில் இருந்த ஊழியர்களையும் உடனடியாக வேலை பணி நீக்கம் உடனடியாக செய்திருக்க வேண்டும். மாகாண சுகாதார பணிப்பாளராக இருந்தாலும் சரி, மன்னார் வைத்தியசாலை நிர்வாக பொறுப்பதிகாரியாக இருந்தாலும் சரி, உடனடியாக அந்த நடவடிக்கையை நீங்கள் செய்திருக்க வேண்டும். அவ்வாறான நடவடிக்கைகளை நீங்கள் செய்ய தவறுவிட்டு இருக்கின்றீர்கள் என்பதை திட்ட தெளிவாக நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். மக்கள் முறை தெளிவாக இருக்கின்றார்கள். இன்னும் ஒரு விடயத்தை நான் உங்களுக்கு சொல்ல வருகின்றேன். நேற்றைய தினத்திலே கண்டி போதன வைத்தியசாலை மருத்துவமனையிலே சுகாதார அமைச்சர் நலிந்த ஜெயதிலக கண்டி போதன வைத்தியசாலையிலே திடீரென விஜயம் செய்து அங்குள்ள மருத்துவமனையை சோதனை செய்த பொழுது அங்கே அந்த மலசல கூடம் சுத்தம் செய்யப்படாமல் ரெண்டு மூன்று தினங்களாக துர்நாற்றம் வீசுகிற நிலையிலே அங்கே இருந்து அந்த ரூமுக்குள்ளே இருந்த கூலங்கள் குப்பைகள் சிந்திய நிலையிலே இருந்து அவர் பதினைந்து நிமிடம் போய் அந்த துப்புரவு பணியிலே ஈடு செய்து இதண்டி வந்திருக்கிறார் கண்டி போதன வைத்தியசாலையிலே. நான் கேட்கின்றேன், மன்னார் மக்களே, நீங்கள் உடனடியாக தற்போதைய சுகாதார அமைச்சரை அழைத்து மன்னார் போதன வைத்தியசாலையிலே வந்து துப்புரவு பணி செய்வதற்கு இங்கே நோயாளர்கள் அல்லது மருத்துவர்கள், மருத்துவ ஊழியர்கள் பக்கங்களிலே இருக்கிற தவறுகளை, பிழைகளை, குற்றங்களை கண்டறிவதற்கு சுகாதார அமைச்சரை அணுகி அவர் மூலம் நீங்கள் உங்களுடைய குறைகளையும் நீங்கள் பேசி மருத்துவமனையிலே சார்பாக இருக்கின்ற குறைபாடுகளையும் கேட்டு அறிந்து இதற்கான தீர்வினை விடைகளை நீங்கள் பெற்றுக்கொள்வதற்கு சுகாதார அமைச்சரை நீங்கள் அணுகுங்கள்.
மருத்துவ பொறுப்பதிகாரிகளே, மன்னார் பொறுப்பதிகாரிகளே, மன்னாரிலே நீங்கள் மகப்பேற்று சிகிச்சையை செய்கின்றவர் தென்பகுதியைச் சேர்ந்தவராக இருந்தால் அவர் விடுப்பில் சென்று செல்லுகின்ற பொழுது மன்னாரிலே பிஓஜி இல்லாமல் போகின்ற காலகட்டங்களிலே நீங்கள் இன்னும் ஒரு பிஓஜியை மன்னாருக்கு கேளுங்கள். இவ்வாறான குறைபாடுகள் இருப்பதை நீங்கள் சுகாதார அமைச்சருடைய கவனத்துக்கு கொண்டு வரும் பொழுதுதான் அவர் விடுப்பில் செல்லுகின்ற பொழுது இவ்வாறான மகப்பேற்று பிரச்சனைகளை தவிர்த்து கொள்ள முடியும். பிஓஜி இல்லாத நிலையிலே நீங்கள் ஒரு சீசரியன் செய்ய வேண்டிய ஒரு மகப்பேற்று தாயை நீங்கள் மன்னாரிலிருந்து யாழ் போதன வைத்தியசாலைக்கு நீங்கள் அனுப்பு அனுப்புகின்ற பொழுது அவ்வாறான சீசரியனுக்குரிய தாயானவள் கள்ளியடியிலே இடையிலே தன்னுடைய குழந்தை பெருவை போக்குவரத்து காவு வண்டியிலே வந்து நிகழ்கின்றது. அவ்வாறான நிகழ்வுகள் வரும்போது அவள் எவ்வளவு வேதனை அடைந்து வலிகள், துன்பங்கள், துயரங்களிலே அந்த குழந்தையை அவள் இடல் இடைவெளியிலே பிரசவித்திருப்பாள் என்பதை சற்று சிந்திக்க வேண்டும். ஒவ்வொருதரும் இந்த தாயினுடைய வலிகள் வேதனைகளின் நிமித்தம் தானே ஒவ்வொரு தாயானவளும் ஒவ்வொரு குழந்தையை பெற்றிருப்பாள். அப்படியான குறைபாடுகள் இருக்கிறது என்பதை மருத்துவ துறை சார்ந்த மன்னார் மருத்துவ அதிகாரிகளாக இருந்தாலும் சரி, அதன் கீழ் வருகின்ற ஒவ்வொரு ஊழியர்களாக இருந்தாலும் சரி, உங்களுக்கும் குறைபாடுகள் இருக்கென்பதை நாங்கள் ஏற்றுக்கொள்கின்றோம். தென்பகுதியைச் சேர்ந்த மருத்துவர்கள் கடமையாற்றுவதனால் அவர்கள் விடுப்பில் செல்லுகின்ற பொழுது இவ்வாறான சீசரியன் செய்யக்கூடிய மகப்பேற்று விடயங்களை கையாளுவதிலே சிக்கல் இருக்கென்பதையும் நாங்கள் உணர்ந்து கொள்கிறோம். இவ்வாறான குறைகள் இருக்கின்ற போது நீங்கள் சுகாதார அமைச்சருடைய கவனத்துக்கு கொண்டு வந்து இவ்வாறான குறைகளை நீங்கள் நிவர்த்தி செய்ய முடியும். மக்களுக்கும் உங்களுடைய பக்கத்திலே இருக்கிற பிரச்சனைகளை மக்களுக்கு வெளியில கொண்டு வந்து எங்கே குறைபாடுகள் இருக்கின்றது, என்ன தேவைகள் இருக்கின்றது, என்ன வசதிகள் இருக்கின்றதை மக்களுடைய கவனத்துக்கு நீங்களும் கொண்டு வர தவறுகின்றீர்கள். அதே வேளையிலே மக்களும் இந்த விடயங்களை கேட்டு அறிந்து சுகாதார அமைச்சருடைய கவனத்துக்கு கொண்டு வர வேண்டும். மக்களுக்கு ஒரு அன்பான வேண்டுகோளை விடுக்கிறேன். மருத்துவமனையை சார்ந்த ஊழியர்களுக்கும் பொறுப்பதிகாரிகளுக்கும் ஒரு அன்பான வேண்டுகோளை விடுக்கின்றேன். நீங்கள் ஒவ்வொரு மகப்பேற்று தாயும் குழந்தை பேருக்கு வந்தால் அவர்களுடைய கணவனுக்கோ அல்லது அவளுடைய தாயாருக்கோ நீங்கள் சிறப்புரிமை வழங்கப்பட்டு இவளுடைய விடயங்களை கவனிக்கிறதுக்குரிய வசதி வாய்ப்புகள் மன்னார் மருத்துவமனையிலே குறைவாக இருக்கின்றது. எனவே அதற்குரிய நீங்கள் வசதி வாய்ப்புகளை இன்னும் அதிகரிக்க வேண்டும்.
அதாவது ஒரு ஒரு மகப்பேறு பெறுவதற்கு ஒருவர் வந்தால் அவளுடைய தாய் அல்லது கணவனை நீங்கள் சிறப்பாக அனுமதித்து அவளுக்கு சிறப்புரிமைகள் வழங்கப்பட வேண்டும். அவ்வாறான பட்சத்தில் வரும்பொழுது உங்களுடைய பக்கத்தில் வருகின்ற பிழைகள் குறைகளை நீங்கள் உங்களையும் பாதுகாத்து கொள்ள முடியும். பாதிக்கப்படுகின்ற நபர்களுடைய பக்கத்திலே வருகின்ற குறைபாடுகள் பிழைகளை அவர்களும் பாதுகாத்து கொள்ள முடியும். இரு பக்கத்திலேயுமே இதிலே பாதுகாப்புகள் உண்டு. எனவே இந்த விடயங்களிலேயே மக்களாகிய மக் மக்களுக்கும் மருத்துவர்களுக்கும் மருத்துவம் சார்ந்த மன்னார் ஊழியர்களுக்கும் நாங்கள் அன்பாக விடுகின்ற வேண்டுகோள் இதுதான். எனவே இந்த விடயத்திலே யாவரும் கவனம் எடுக்க வேண்டும் என்று உங்களை பணிவாக வேண்டுகோள் விடுக்கின்றோம். இந்த விடயத்திலே நீங்கள் ஒரு விடயத்தை மன்னார் மருத்துவமனையிலே அநேக தவறுகள் அநேக பிழைகள் எடு இருக்கின்றது. அநேகர் வெளியிலே வந்து காணொளிகள் பதிவிட்டிருக்கின்றார்கள். அங்கே கடமை செய்கின்ற ஒவ்வொரு இரவு வேளையிலே கடமை செய்கின்ற ஊழியர்களை நீங்கள் உங்களுடைய படுக்கை அறைக்கு அழைப்பதாக அவர்கள் வெளியிலே வந்து சொல்லி இருக்கின்றார்கள். இவ்வாறான விடயங்கள் வெளியிலே வரும் அன்புக்குரியவர்களே. அதே போல் இந்த மன்னார் மருத்துவமனையிலே பிரசவ விடுதியிலே இரவு வேளையிலே கடமையிலே மருத்துவர் இருக்கின்றார்களா அல்ல இந்த ஊழியர்கள் பற்றிய தகவல்களை நீங்கள் உங்களுக்குள்ளே ஒருதரை ஒருதர் காட்டிக் கொடுக்க கூடாதென்று மறைக்கிறது நிமித்தம்தான் எல்லோர் மீதும் இவ்வாறான குற்றங்களும் தவறுகளும் ஒருதரை ஒருதர் பாதுகாக்க வேண்டும் என்று நீங்கள் எடுக்கிற முயற்சிகளினால்தான் ஒட்டுமொத்த மன்னார் மருத்துவமனையிலே வேலை செய்கின்ற கடமை செய்கின்ற அத்தனை மருத்துவர்களும் அத்தனை தாதியர்களும் அத்தனை நர்ஸ்மாரும் மிட்வைமாரும் அத்தனை பேரும் நீங்கள் பாதிக்கப்படுகின்றீர்கள். எனவே அன்பார்ந்தவர்களே, பத்து பேர் பிழைவிடுகிறதனால் நூறு பேர் பிழை என்று அந்த இழுக்கான பெயர்களுக்கு நீங்களே ஆளாகின்றீர்கள். எனவே ஐந்து பேர் பிழைவிட்டால் அந்த ஐந்து பேரை நீங்கள் நிரூபித்து இவர்கள் குற்றமிழைத்தார்கள், இவர்கள் தவறு தவறு இழைத்தார்கள் என்று சொல்லி அவர்களுக்குரிய கடுமையான தண்டனையை நீங்கள் செய்வீர்களா இருந்தால் இவ்வாறான பிழைகள் இவ்வாறான தவறுகள் மக்கள் மத்தியிலே ஏன் இந்த போராட்டம், ஏன் இந்த விமர்சனங்கள் வருகின்றது? எனவே ஒவ்வொருவரும் தங்கள் தங்கள் கடமைகளை சரிவர செய்தால் இவ்வாறான பிழைகளில் இருந்து ஒவ்வொருவரும் தப்பிக்கொள்ள முடியும். கடந்த முறை சிந்தியாவுடைய விடயம் அந்த மருத்துவமனையிலே நிகழ்ந்திருந்த போது கூட நீங்கள் அசண்டை இனமாக இருந்திருக்கின்றீர்கள். அன்புக்குரிய மருத்துவ ஊழியர்களே, மன்னார் மருத்துவமனையை சார்ந்த இந்த பிரசவ விடுதியிலே பணியாற்றுகின்ற ஊழியர்களே, நீங்கள் அசண்டை இனமாக இருந்திருக்கின்றீர்கள். அவர்களுக்குரிய கடுமையான தண்டனைகளும் கடுமையான பணி நீக்கமும் செய்யப்பட்டு இருக்குமாக இருந்தால் தற்காலிக பணி நீக்கம் செய்யப்பட்டு அவர்கள் இப்பொழுதும் வேலை செய்வதற்காக மன்னார் மருத்துவமனையை அணுகி வேலைக்காக முயற்சி செய்கின்றார்கள் என்பதையும் நாங்கள் மன்னார் மருத்துவ மருத்துவமனைக்குள் இருந்து இந்த தகவல்களை புலனாய்வு ரீதியாக நாங்கள் எடுத்துத்தான் இந்த விடயங்கள் சார்ந்து நான் இந்த விடயங்களை நான் இங்கே பதிவிடுகின்றேன். அநேக விடயங்களை நாங்கள் பகிரங்கமாக இதில் பெயர் சொல்லவில்லை, சொல்ல பாதுகாப்பு காரணங்கள் கருதி அநேகருடைய பெயர்கள் நாங்கள் இதில் பயன்படுத்தவில்லை. எனவே நாங்கள் பொதுமக்கள் சார்பாகவும் மருத்துவ ஊழியர்கள் சார்பாகவும் நடுநிலையான இவ்வாறான கருத்துக்களை நாங்கள் இந்த இடத்திலே பதிவு செய்திருக்கின்றோம். மருத்துவர்கள், மருத்துவ ஊழியர்கள் சார்ந்து நிறைய குறைபாடுகள் இருக்கின்றது. அங்கே அவர்களுக்கு போதிய வசதிகள் இல்லை. மருத்துவர்கள் அங்கே பற்றாக்குறை இருக்கின்றது. ஒரு சீசரியன் செய்யக்கூடிய பியோஜி தான் இருந்தார் என்று சொன்னால் நீங்கள் இன்னொருவரை கேட்டு பெற்றுக்கொள்ளுங்கள். அவ்வாறு தவறும் பட்சத்தில் நீங்கள் யாழ்ப்பாண மருத்துவமனைக்கு ஒரு சிசரியன் செய்யக்கூடிய ஒரு ஒரு தாயை நீங்கள் அனுப்ப வேண்டி இருக்கின்றது. உங்களுக்கு நிறைய குறைபாடுகள் இருக்கு, உங்கள் பக்கம் நிறைய நியாயங்கள் இருக்கின்றது. ஆனாலும் இவ்வாறான வசதிகளின் நிமித்தம் சில பேர் பிழைவிடுறதால் எல்லா மருத்துவர்களும் எல்லா ஊழியர்களும் பாதிக்கப்படுகின்றீர்கள் தானே. எனவே பொதுமக்களாகிய மக்களுக்கு மக்களிடத்திலேயும் உங்களுடைய குறைபாடுகள் மக்களிடத்திலேயும் சொல்லுங்கள், அங்குள்ள அமைப்புகளிடம் சொல்லுங்கள். வன்முறையை தவிர்த்து இந்த நீண்ட நாளாக இந்த மன்னார் மருத்துவமனையிலே நிகழ்கின்ற இந்த குறைபாடுகளுக்கும் பிரச்சனைகளுக்கும் மக்களும் மருத்துவம் சார்ந்த இந்த விடயங்களிலே அக்கறையுடையவர்கள், பொது நலன்கள், நலன் விரும்பிகள், சமூக சேவை அமைப்பாளர்கள் இந்த விடயத்திலே கவனம் எடுத்து இதற்கான சுகாதார அமைச்சருடைய கவனத்துக்கு கொண்டு வந்து இந்த மன்னார் மருத்துவமனையிலே இருக்கிற குறைபாடுகளை நிவர்த்தி செய்வீர்கள் என்று சொல்லி நான் நம்புகின்றேன். எனவே தயவு செய்து சுகாதார அமைச்சரை அழையுங்கள். அமை அழைத்து மன்னார் மருத்துவமனையில் இருக்கிற குறைபாடுகளை காண்பியுங்கள். மன்னார் மக்கள் சுகாதார அமைச்சரை அழைத்து நீங்கள் அவரை சந்தித்து கதைத்து உங்களுடைய குறைபாடுகளை அவர்களிடத்திலே கதையுங்கள். எனவே தன் அன்பார்ந்தவர்களே, எந்த விதத்திலும் பாதிக்கப்பட்ட நபர்களையோ மருத்துவர்களையோ மருத்துவ ஊழியர்களையோ குற்றப்படுத்தும் நோக்கமோ எண்ணமோ இல்லை. இவ்வாறான நிகழ்வு ஒவ்வொருவருக்கும் வலிக்குது, வே வேதனையாக இருக்கிறது. இவ்வாறான நிகழ்வுகளை தவிர்த்து கொள்ளும்படியாக நான் அன்பாக பொதுவாக யாரிலையும் நான் தனிப்பட்ட ரீதியாக சேறு சோ குற்றப்படுத்தவோ இல்லை. எல்லா தரப்பிலையும் தவறுகள் பிழைகள் இருக்கின்றது. இனிமேலும் இவ்வாறான தவறுகள் பிழைகள் வராதபடி இதை பாதுகாத்து கொள்ள மக்கள் நலன் சார்ந்து கடமையாற்ற வேண்டும் என்று சொல்லி ஒவ்வொருத்தரையும் இதுக்கு ஒத்துழைக்க வேண்டும் என்று சொல்லி தாழ்மையாக வேண்டி இந்த பதிவை விடுகின்றேன். எனவே இந்த காணொலியை நீங்கள் பார்க்கின்றவர்கள், கேட்டவர்கள், உங்களுடைய தொடர்ந்து வரும் இது போன்ற காணொலிகளை நீங்கள் பார்ப்பதாக இருந்தால் உங்களுடைய விமர்சனங்கள், கருத்துக்களை நீங்கள் வையுங்கள். இந்த சேனலை நீங்கள் புதிதாக பார்ப்பவராக இருந்தால் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அப்படியே நீங்கள் ஒரு லிங்க் கொடுத்து விடுங்கள். மீண்டும் ஒரு காணொலியில் சந்திப்போம். அன்புக்குரிய மன்னார் மருத்துவர்கள், ஊழியர்கள், நோயாளர் பல் நலன் பெறும் மக்களே, அல்ல எல்லோருக்குமாக இந்த வேண்டுகோளை விடுக்கிறேன். நன்றி, வணக்கம். மீண்டும் ஒரு காணொலியில் சந்திப்போம்.